உதயநிதிக்கு மிகப்பெரிய தலைவலியா இருக்க போறதே நம்ம தளபதி விஜய் தாங்க. அதாவது கேப்டனும் ரஜினியும் கலந்த கலவையாக மாறி இருக்காருங்க நம்ம தளபதி. சோ இதை பத்தின வீடியோ தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தயவு செஞ்சு யாரும் ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டிவி சோசியல் மீடியாவில மிகப்பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம தளபதியோட ட்விட்டர் வாழ்த்துக்கள் தாங்க. நம்ம தமிழக வெற்றி கழகத்தை நம்ம தளபதி ஓபன் பண்ணதுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள அரசியல்வாதிகளுக்கு அவங்களோட பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாரு. இது போக இப்ப நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற சந்திரபாபு நாயுடு கூட வாழ்த்துக்கள் சொன்னாரு. மூன்றாவது முறையாக பதவியேற்றிருக்க பிரதமர் மோடிக்கு கூட வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. தமிழகத்துல பாத்தீங்கன்னா சீமானுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. சோ இப்படி இருக்கும்போது தமிழகத்துல ஆட்சியில இருக்கும் திமுக 40க்கு 40 தொகுதியில வெற்றி பெற்று தனித்தன்மை வாய்ந்த கட்சியாக திகழ்ந்துட்டு இருக்குதுங்க. அந்த கட்சிக்கு இது வரைக்கும் நம்ம தளபதி விஜய் ஒரு வாழ்த்துக்கள் கூட சொல்லவில்லை. சோ இந்த ஒரு நியூஸ் தாங்க தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய பேசும் பொருளாவே மாறிட்டு வந்துருக்குது. நம்ம தளபதி விஜய் ஏன் திமுகவுக்கு இது வரைக்கும் வாழ்த்துக்கள் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளா மாறிட்டு வந்துருக்குதுங்க. இதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராவுத்தூர் இப்ராஹிம் என்ன சொல்லிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தளபதி விஜயை ஆரம்பத்துல இருந்து அடிச்சு நொறுக்கணும்னு சொல்லி அடுத்தடுத்த முயற்சிகளை மேற்கொண்டு வந்துட்டு தான் திமுக. சோ ஒரு மனிதரை நீங்க எந்த அளவுக்கு அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவரோட பலம் அதிகரிக்கும் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணமாக நம்ம தளபதி விஜய் திகழ்ந்துட்டு இருக்காருங்க. இப்ப தமிழகத்துல எக்கச்சக்கமான நலத்திட்ட உதவிகளை செஞ்சுட்டு வந்திருக்கு நம்ம தளபதி விஜய். அவரோட சொந்த காசை போட்டுதான் தமிழக மக்களுக்கு எல்லா நலத்திட்ட உதவிகளையும் செஞ்சுட்டு வந்துருக்காருங்க. சோ மத்த கட்சி மாதிரி அவங்களோட கட்சியிலிருந்து பணத்தை எடுத்து செலவு செய்ய கிடையாது. இது இல்லாம தமிழகம் முழுவதும் உள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல 2 வழக்கறிஞர்களை நியமிச்சு தமிழக மக்களுக்கு குறைகள் எல்லாம் தீர்த்துட்டு வந்துருக்காருங்க. விஜயகாந்த் செஞ்சது மாதிரி விஜயும் செஞ்சு விட்டுலாம்னு சொல்லி திமுக பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். சோ விஜயகாந்த் ஒரு காலத்துல எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது திமுக அவரை தூக்கி எறிஞ்சிருச்சான். சோ அதே மாதிரி விஜயும் செஞ்சு விட்டுலாம்னு சொல்லி இப்ப பிளான் பண்ணிட்டு இருந்தா அது கனவுலையும் நடக்கவே நடக்காதுன்னு ராவுத்தர் இப்ராஹிம் சொல்லியிருக்காருங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் இந்த அரசியலோட ஸ்ட்ராட்டஜி ஃபுல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் அரசியல் களத்திலேயே இறங்கியிருக்காருங்க. ரஜினியோட மாசும் விஜயகாந்தோட ஃபேன் பேஸும் என இரண்டும் கலந்த கலவையாக நம்ம தளபதி விஜய் திகழ்ந்துட்டு இருக்காருங்க. சோ இதனால வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரும் கூட்டணியோட நம்ம தளபதி இறங்க இருக்காருங்களாம். சோ சீமான் கூட தமிழக வெற்றி கழகத்தோட சேர்றதுக்காக பேச்சுவார்த்தை எல்லாம் போயிட்டு இருக்குதுங்களாம். சோ இதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் உதயநிதி ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய தலைவலியா இருக்க போறதே நம்ம தளபதி தான் சொல்லிட்டு இருக்காங்க. சோ இதுக்கு இப்படி இருக்கும்போது மோடிக்கு எதுக்காக நம்ம தளபதி வாழ்த்துக்கள் சொல்லணும், திமுக எதுக்காக நம்ம வாழ்த்துக்கள் சொல்லக்கூடாதுன்னு ஒரு பட்டிமன்றமே போயிட்டு இருக்குங்க. சோ 2026 தேர்தலில் பாத்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் எதிர்கட்சி தலைவரா வந்தா மோடியை சந்திக்க வேண்டிய கட்டாயம் கண்டிப்பா வருங்க. சோ அதனால நட்பு முறையில பாத்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் மோடிக்கு வாழ்த்துக்கள் சொன்னதா சொல்றாங்க. ஏன்னா நம்ம விஜயகாந்தை பாத்தீங்கன்னா மோடி வந்து நேர்லயே சந்திச்சிருக்காங்க. ஜெயலலிதாவையும் மோடி வந்து நேர்லயே சந்திச்சிருக்காங்க. சோ கூடிய விரைவில் நம்ம தளபதியும் மோடி சந்திக்க வேண்டிய நேரம் வரலாங்க. சோ அதுக்கான நட்பு முறையில தான் நம்ம தளபதி விஜய் பாத்தீங்கன்னா மோடிக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. திமுகவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லவில்லைன்னு சொல்லி மிகப்பெரிய டாக்கா போயிடுதுன்னு சொல்லி ராவுத்தூர் இப்ராஹிம் சொன்னா இந்த நியூஸை சொல்லியிருக்காருங்க. யாரு சொன்னாலும் சொல்லலனாலும் வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய அடி உழுவுறது நம்ம தளபதியால மட்டும்தாங்க, அது கன்ஃபார்முங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இப்ப லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம தளபதி வச்சு முதியோர் உதவித்தொகை திட்டத்தை அமல்படுத்த போறாருங்க. அதாவது 234 தொகுதியிலும் தளபதி முதியோர் உதவித்தொகை திட்டம்னு சொல்லி அமல்படுத்த போறாங்கன்னா அது கூடிய சீக்கிரம் அமல்படுத்த போறாங்கன்னா ஆல்ரெடி நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றிகழகம் கட்சியை தொடங்கி தமிழக உள்ள முழுவதும் உள்ள மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காருங்க. இப்ப பாத்தீங்கன்னா லேட்டஸ்டா முதியோர் உதவித்தொகை திட்டம் அமல்படுத்த போறாருங்க. ஸோ இப்படி இந்த நியூஸ் எல்லாம் கேள்விப்படுறப்ப எந்த மாதிரி புல்லு இருக்குது தெரியுங்களா? ஸோ ஆட்சிக்கு வராத முடியே இவ்வளவு செய்யறாருங்க. 2026ல கண்டிப்பா எக்கச்சக்கமான நலத்திட்ட உதவிகளை செய்ய போறாருங்க. ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்க தான் போறீங்க. ஸோ நம்ம தளபதி ஃபேன்ஸ் மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இதுக்காக தான் இந்த வீடியோ திரும்ப திரும்ப சொல்றேன். நம்ம தளபதி ஃபேன்ஸ் தயவு செஞ்சு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி எக்கச்சக்கமான வீடியோஸ் நம்ம சேனல்ல போட்டுட்டு வரோம். ஸோ நம்ம தளபதி ஃபேன்ஸ்லாம் மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.